ஹலோ ஹால், நல்லா பஞ்சு மாதிரி மெத்து மெத்துன்னு இடியாப்பம் பண்ணலாமா? இது செய்கிறதுக்காக ஒரு கப்பில் மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப் எடுத்திருக்கேன் அரிசி மாவு. அது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து செய்யும்போது நல்லா சாஃப்டாக கிடைக்கும். ஸோ வந்துட்டு நெய் சேர்த்துட்டு வெத வெதன்னு சூடு தண்ணி வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுருங்க. அதிகமாக சேர்த்துட வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி ஸ்பூனில் ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மாவு வந்துட்டு ஒன்று சேர வந்தாச்சு. இப்போ நீங்கள் கையிலே வச்சு நல்லா பிசைஞ்சி இது மாதிரி லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கிட்டே வச்சுருங்க. இப்போது ரெடி பண்ணுற மோல்டில் கொஞ்சமாக வந்துட்டு ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போது இடியாப்பம் புழியிற பிளேட்டில் வந்துட்டு நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு வந்துட்டு நல்லா சாஃப்டாக நீங்கள் பிசைஞ்சிங்க அப்படின்னா தான் இடியாப்பம் சாஃப்டாக இருக்கும். ரொம்ப டைட்டாக பிசைஞ்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப வந்துட்டு சாஃப்ட் இருக்காது. கொஞ்ச நேரத்துலேயே பார்த்திங்கன்னா சாஃப்ட்னஸாக இருக்கும். ஸோ நல்லா வந்துட்டு கலக்கும் போதே நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்தீங்க அப்படின்னா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே வந்துட்டு நல்லா சூப்பராக ரெடி ஆயிரும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நான் மேட்சிங்காக வந்துட்டு வெள்ளை குருமா, White kurma தான் ரெடி பண்ணியிருக்கேன், நிறைய வெஜிடபிள்ஸ் போட்டு. ஸோ இதோட ரெசிபி வேணும்னா கேளுங்க, கண்டிப்பாக நம்ம சேனல்லேயும் போஸ்ட் பண்ணியிருக்கேன் ஷார்ட்ஸில். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.